காலைதோறும் புதியவை. வெகு சிறப்பான வாழ்க்கை. மே 17. அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். 1 பேதுரு 2:12. ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த மருத்துவ நிபுணரான கேத்ரின் ஹம்லினை குறித்து பத்திரிகையில் வெளியான அவருடைய இரங்கல் செய்தியின் மூலம் தெரிந்து கொண்டேன். குழந்தை பிறப்பின் போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படும் பெண்களை தாக்கும் ஒரு வகையான மகப்பேறு வியாதிக்கு சிகிச்சை அளிக்கும் உலகில் முதல் மருத்துவமனையை எத்தியோப்பியாவில் நிறுவியவர்கள் இந்த கேத்ரீனும் அவருடைய கணவரும். அதில் 60,000க்கும் அதிகமான பெண்களுக்கு சிகிச்சை அளித்த பெருமை இவரையே சாரும். மருத்துவ சேவை புரிந்து கொண்டிருந்த தன்னுடைய 92ஆம் வயதிலும் தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் தேநீர் கோப்பையுடன் வேத பாடத்துடன் துவங்குவது கேத்ரீனின் வழக்கம். அவரை பேட்டி எடுத்தவர்களிடம் தான் தேவன் கொடுத்த வேலையை செய்யும் ஒரு சாதாரண விசுவாசி என்று பதிலளித்தார். அவருடைய சிறப்பான வாழ்க்கையிலிருந்து மேன்மையான பாடத்தை கற்றுக்கொண்டதற்கு நான் பெருமைப்படுகிறேன். ஏனெனில் புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். 1 பேதுரு 2:12 என்ற வேத வசனங்களின்படி விசுவாசிகளை வாழத் தூண்டும் வெகு சிறப்பான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார். நம்மை அந்தகார இருளிலிருந்து அழைத்து அவருக்கு சொந்தமாக்கி கொண்ட தேவனுடைய ஆவியின் வல்லமையினால் நம்முடைய சேவைகளை எல்லாம் வல்லமையுள்ள விசுவாச சாட்சிகளாக மாற்ற முடியும். தேவன் நமக்கு கொடுத்துள்ள வாஞ்சையையும் திறமைகளையும் அர்த்தமுள்ளதாய் மாற்றக்கூடிய வகையில் தேவ ஜனத்தை அவர் அண்டை திருப்புவதற்கு அவைகளை நேர்த்தியாய் பயன்படுத்துவோம். 1 பேதுரு 2:9. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். தேவன் உங்களை எதை செய்வதற்காக அழைத்தார்? அதை இயேசுவின் நாமத்தில் இன்று எப்படி செய்வீர்கள்? ஜெபம். இயேசுவே, என்னுடைய வார்த்தைகளிலும் செய்கைகளிலும் உம்முடைய அன்பும் கிருபையும் வெளிப்படுவதாக. ஆமேன்.